Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் லட்டு. இது செய்யறதுக்காக பால் அரை லிட்டர் எடுத்துக்கணும். இந்த பால் நல்லா கொதிக்கும் போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் விட்டுக்கணும். இந்த லெமன் ஜூஸ் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் பிரிஞ்சு வரும். இப்போது இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கணும். பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கணும். இதை ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுக்கணும். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கணும். இது நல்லா கலந்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கணும். இது கலந்துட்ட பிறகு இதில் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது எல்லாம் கலந்து எடுத்து வைக்கிறதுக்கு. இப்போ இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போது பன்னீரை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா க்ரீமியாக இருக்கணும். கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இந்த பன்னீரை இந்த கடலை மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது எல்லாம் ஒன்றா பிளெண்ட் ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ இது கலந்து விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காயை எடுத்துக்கணும். ஒரு பேனில் நெய் விட்டு இந்த துருவன தேங்காயை போட்டு நல்லா வறுத்துக்கணும். சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இதை இந்த பன்னீரோடு சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்போ இதை லட்டுகளாக பிடிச்சு எடுத்துக்கணும். இது ஒரு சிம்பிளான ஈஸியான ரெசிபி. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கடலை மாவு, பால், சர்க்கரை, நெய், ஏலக்காய். பன்னீர் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்கிது. அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பன்னீர் லட்டு தயாராகிருச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.